அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இடியப்பம் செஞ்சதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். கொஞ்சம் டீட்டெயில்டாக அதை வந்து சொல்லலாம் அப்படிங்கிறது தான் அந்த டீட்டெயில் வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. நான் வந்து இடியப்ப மாவு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு நான் வந்து கிலோ கணக்கில் அரைச்சதுனால அப்படியே எல்லாத்தையும் தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மெஷ் மிஷினில் கொடுத்து இடியப்ப மாவுக்கு ஈர மாவாக அரைச்சி கொடுக்க சொன்னீங்கன்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. அதை நம்ம வந்து புட்டு அவிக்கிறோம்ல, அதேமாரி இட்லி தட்டில் வச்சு ஒரு அவிக்க வேண்டியதான். அதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். அந்த மாவு நீங்கள் மறு அன்றைக்கி நம்ம கோதுமை புட்டு செஞ்சோம்ல, அதேமாரி திரட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு திரளும். அந்த அளவுக்கு அதை வேக வச்சு நம்ம வந்து நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் வந்து நம்ம ஆற வச்சிடணும். அது வந்து கட்டியாக தான் இருக்கும், கட்டி முட்டியமாக தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணிக்கணும், நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் சன் ட்ரை பண்ணிவிட்டு அதை அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சலிச்சுட்டு மீதி கட்டி இருந்துச்சுன்னா மிக்சியில் மறுபடியும் போட்டு அடித்து சலித்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் வீணாக போகாது. நான் செஞ்சது வந்து ரேஷன் பச்சரிசி தான் செஞ்சேன். ஒரு ஃபைவ் கேஜி எடுத்து நல்லா சுத்தமாக க க்ளீன் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நல்லா ஒரு ஃபைவ் டைம்ஸ் செவன் டைம்ஸ் வந்து அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியை வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் நல்லா தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துகிட்டு போயிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டதுக்கு அப்புறம் தான் இதை வந்து அவிச்சு கொட்டணும் அந்த மாவை. அப்போ தான் அந்த மாவு வந்து இவ்வளோ சூப்பராக இடியப்பம் நல்லா வரும் இது. ஆனால் அந்த மாவில் வந்து புட்டு, இடியப்பம், கொழுக்கட்டை எது வேணாலும் செய்யலாம். எல்லாமே டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. மாவு வந்து நான் வந்து எப்படி எடுத்துருக்கேன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை டம்ளர் எடுத்திருக்கேன். உங்கள் மூணு பேருக்கு ரெண்டரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னா இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி கிராம் அந்த அளவுக்கு தான் நான் மாவு மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அப்படிங்கிறது டூ ஹண்ட்ரட் கிராம் பிடிக்கும் இது உங்களுக்கு. ஃபோர் ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மூணு பேர் சாப்பிடலாம் தாராளமாக. அந்தளவுக்கு மாவு எடுத்திருக்கேன்னா இப்போ அந்த மாவில் வந்து உப்பு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அந்த மாவை கிளறிக்கிறோம். இப்படியும் செய்யலாம். இல்லை அப்படின்னா இதை வந்து மாவு இதில் உப்பு வந்து கிளறப்படாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி கொதிக்க வைக்கிறோம்ல, அதுலேயே நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா உப்பு போட்டுட்டு எண்ணெயை மட்டும் ஒரு ஸ்பூன் இந்த மாவில் ஊற்றிடலாம். அதுலேயே நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒன்றரை டீ டீஸ்பூன் அந்தளவுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு நீங்கள் வந்து தண்ணியிலேயே போட்டுட்டு அப்படியே எடுத்து ஊற்றி நம்ம வந்து கிளற வேண்டியதுதான். தண்ணி அப்படிங்கிறது வந்து நல்ல பாயில்டு வாட்டராக இருக்கணும், நல்லா கொதிக்கும் தலபலன்னு அந்த மாரி இருக்கிற தண்ணி ஊற்றி தான் கிண்டணும். நான் கிண்டுறதை பாருங்கள், நிறைய ஊற்றி கிண்டிடாதீங்க. ஃபஸ்ட்டு கிண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு அங்கங்கே தெரியும் உங்களுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா மாவு எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு ஈரம் பட்டிருக்க மாரி இருக்கும். இதுதான் கரெக்டானது, அதாவது அதுதான் கரெக்டானது. நீங்கள் பத்தலைனாலும் மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணி நம்ம வந்து ஊற்றி தான் கெ கிளறிக்கணும் உங்களுக்கு. மாவு வந்து நம்ம கையில் தொட்டோம்னா சப்பாத்தி மாவுலாம் எப்படி இப்போ ஒட்டாமல் இருக்கும் அது மாதிரி தான் இருக்கணும். இது நான் வந்து போதும் நல்லா மாவு எங்கே பார்த்தாலும் கிண்டி விட்டுட்டு எந்த இடத்துலையும் அந்த ஈரம் இல்லாத மாவு இல்லாத அளவுக்கு செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கிண்டி எடுத்துக்கிறேன்னா இதை நம்ம வந்து கரண்டியோட பின்பகுதியோ இல்லை ஒரு குச்சி மாரி துடுப்பு ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த அந்த பின்பகுதியை வச்சு நீங்கள் வந்து இதுமாரி கிண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு இந்த இதனால் நம்ம சூடாக பயங்கர சூடாக இருக்கிறதுனால நம்ம இதை இப்போ தொட்டு நம்ம வந்து பசஞ்சு எடுக்க முடியாது. அதனால் நீங்கள் ஒரு சின்ன பிளேட் போட்டு அதை வந்து அதை கவர் பண்ணி வச்சுருங்க. கவர் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து பத்து நிமிஷம் கழித்து செத் ஒரு சிறிது நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து நம்ம அந்த ஓரத்தில் உள்ள மாவெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக நம்ம பால் மாரி உருட்டி வச்சுக்கலாம் அந்த மாவை. இப்போ இந்த மா ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ வந்து இந்த மாவை ரெடி பண்ணிட்டோம். நம்ம இப்போ உடனே சைட் பைடு என்ன பண்ணுறோம் அப்படின்னா பானை வச்சு அதில் தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. அதுலேயே இட்லி துணியை வந்து போட்டு போட்டுட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்கு ஜெர்ம்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா போயிடும். எப்பவுமே இட்லி இட்லி துணியை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடியப்ப மாவை வந்து நான் அச்சில் எடுத்துகிட்டு அப்படியே புளிஞ்சு புளிஞ்சு எடுத்துக்கிறேன்னா இதேமாதிரி நீங்களும் வந்து அப்படியே புளிஞ்சு புளிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த இடியப்ப மாவை நான் வந்து மர அச்சு பயன்படுத்தியிருக்கேன். இதில் அப்படியே நான் மெலிசாக இருக்கும், அந்த ஹோல்ஸ்லாம் வந்து ரொம்ப நைஸான ஹோல்ஸாக இருக்கும். அதனால் அந்த இடியப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம நார்மலான அச்சியை விட இந்த இதுமாரி மர இடியப்பம் வச்சு பயன்படுத்துறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அச்சில் இந்த அச்சு தான் கொஞ்சம் புழியறது கஷ்டமாங்க. ஆனால் இதுலேயே நல்லா சாஃப்டாக வரும். அந்தளவுக்கு மாவு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ கடைசி க உங்களுக்கு வந்து ரேஷன் பச்சரிசி கிடச்சிச்சின்னா இதுமாரி வாஷ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா கடையில் வந்து ஐயாறு இருபது மாவு பச்சரிசின்னு கேட்டிங்கனால அதுவும் கொடுப்பாங்க. அதுவும் இதேமாரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு நீங்கள் வந்து இதுமாரி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு செஞ்சு பார்க்கணும் உடனே அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம கடையில் கிடைக்கிற இடியப்பம் மாவுலேயே செஞ்சு பார்க்கலாம், சூப்பராக வரும். நான் இதேமாரி இடியப்பம் ஊற்றி ஊற்றி அதாவது இடியப்பத்தை பிழிஞ்சு பிழிஞ்சு வச்சுட்டு பக்கத்தில் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், தேங்காய் திருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம வந்து வெல்லம் வந்து கொதிக்க வச்சு பாகா எடுத்து வச்சுக்கிட்டோம்ல, அந்த வெள்ளை பாகை வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து நான் கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் எப்போவுமே வெல்லம் வாங்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ஸ்வீட்லாம் செய்வீங்க அப்படின்னா அது வந்து வெள்ளை பாகை எடுத்து நல்லா ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா க்ளீனான நல்லா டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ இதுமாரி நம்ம ஸ்வீட் செய்யும் போது இதை எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஸ்வீட் இடியப்பத்துக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கிட்டு அது அதுலேயே வந்து லேசாக தேங்காய் வறுத்து எடுத்துக்கிறேன். லேசாக தான் வறுத்து எடுத்துக்கணும், நம்ம ரொம்ப போட்டு வ சவக்கெல்லாம் வறுக்கு வறுக்கணும்னு தேவையில்லை. இப்போ அதுலேயே நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை விட்டுட்டு தேவையான அளவு நம்ம இடியப்பம் எவ்வளோ போட போகிறோமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து அந்த வெள்ளைப்பாகை விட்டுக்குங்க. என்னோடய வெள்ளைப்பாகை வந்து நிறையா நான் விட்டுக்கிறேன். இந்த ஏன்னா ரொம்ப ஸ்வீட் இல்லை, இதில் ஸ்வீட் கம்மியாக தான் இருக்குது, அதனால் விட்டுக்கிறேன். சப்போஸ் நம்ம பசையும் போது பத்தலை அப்படின்னா நம்ம நாட்டு சக்கரையோ இல்லை நார்மல் சுகரையோ நம்ம போட்டு இதோட சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இடியப்பம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இடியப்பம் வந்து அப்படியே சூப்பராக பூ மாரி இருக்குங்க. இடியப்பம் அப்படியே சாஃப்டாக இருக்கும் நல்லா. நம்ம வந்து இதை வந்து நல்லா சத சதன்னு வச்சுக்க கூடாது, ஓரளவுக்கு நம்ம வந்து பசையிற அளவுக்கு இருக்கணும். நம்ம தண்ணியாக வைக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாக நீங்கள் நம்ம பூர்ண கிளறோம்ல அதே மாதிரியே நீங்கள் கெட்டியாக பண்ணிடக்கூடாது. ஓரளவுக்கு மிடில் ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். நான் மீதி இருக்கிற மாவு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொழுக்கட்டை செய்யலாம்ல, அதுக்காக நான் அந்த திருவி வச்ச தேங்காய் வந்து இதில் கொஞ்சம் போட்டு பசஞ்சு குட்டி குட்டி உருண்டையாக பால் பாலாக உருட்டி உருட்டி நான் வச்சுக்கிறேன். அதை அது வந்து பசங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அதனால் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா கடைசியில் இதுமாரி வந்து போட்டுக்கிறது. சப் மாவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா ஒரு துளியோண்டு உப்பு போட்டு மாவை மறுபடியும் நல்லா கையால் எங்கே பார்த்தாலும் உப்பு படுற மாதிரி பசஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காய் திருவி போட்டு குட்டி குட்டியாக உருட்டி வச்சிங்க அப்படின்னா நம்ம செவப்பிள்ளையார் கொழுக்கட்டை இருக்குல்ல, அதேமாதிரி உருண்டை உருண்டையாக நல்லா அந்த சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கொழுக்கட்டை கூட நீங்கள் பூர்ண கொழுக்கட்டை இல்லை இந்தமாரி வெள்ளை கொழுக்கட்டையோ இல்லை தாளிச்ச கொழுக்கட்டையோ எந்த கொழுக்கட்டை செஞ்சாலுமே அந்த மாவில் நல்லா தாங்க இருக்கும். நான் கரெக்டாக உங்களுக்கு வந்து மாவு வந்து என்கிட்ட இப்போ இருக்கிறதுனால நான் ரெடி பண்ணல. எப்போ உங்களுக்கு நான் மாவு ரெடி பண்ண போகிறேனோ அன்றைக்கி நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து உடனே செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் நீங்கள் ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளர் அரிசியை மட்டும் ஊற வச்சுட்டு அந்த மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அடுத்து கார இடியப்பத்துக்கு நான் ரெடி பண்ணுறேன். கார இடியப்பத்துக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயம் ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு. இது காரத்துக்கு நான் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காஞ்ச மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் புளி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து புளி எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதே போல் வரமிளகாய் தூள் இதில் சேர்க்குறேன். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருப்பேன். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளித்தண்ணி விட்டோம்னா அதோட அதுலேயே வந்து கால் டீஸ்பூன் மஞ்சளும் போட்டுக்கோங்க. இந்த புளித்தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வரமிளகாய் தூள் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துட்டு அதை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது ஆறிட்டு இருக்கும்போது நம்ம இடியப்பத்தில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா உதுத்து வச்சுக்கணும். உதுத்து வச்சுட்டு இந்த இதோட சேர்த்து நம்ம வந்து பசஞ்சிக்க வேண்டியதான். இது நீங்கள் நிறைய குவான்டிட்டி செஞ்சிட்டிங்கன்னா அது தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மல் ரைஸ் இருக்குல்ல, அது கூட சேர்த்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதை நிறையா இதை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக இடியப்பத்தை போட்டு கிளறினீங்க அப்படின்னா இடியப்பம் பத்தலைன்னா நல்லா இருக்காது. அதனால் செஞ்சு எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேவையானதை விட்டு நீங்கள் வந்து கிளறி எடுத்துக்கலாம். வந்து இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து லெமன் ரைஸுக்கு வந்து ஒரு பொடி செஞ்சோம்ல, சீக்ரெட் பொடி, அந்த பொடி வந்து இதில் சேர்த்துருக்கேன். அந்த பொடி வந்து நல்ல வாசனையாக இருக்குங்க. இது நம்ம புளி சாதம் எப்படி சாப்பிட்றோம் அந்த டேஸ்ட்டு இருக்கும். இது நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டது வந்து நல்லா வாசனையாக இருந்துச்சு. என் என் பையன் கவினுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவனுக்கு நான் சும்மா நம்ம இந்த பொடி போடாமல் செஞ்சு கொடுத்தோன்னா வெறும் ப்ளைனாக ஒரு மாதிரி இருக்கும். இந்த அந்த பொடி போடும்போது அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கு நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு நம்ம சேர்த்தா போதும். போட்டு சே நீங்கள் வந்து போட்டு பசைஞ்சு பார்த்துக்கிட்டு வாயில் போட்டு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா அந்த பொடி கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அந்த பொடியில் நான் மிளகாய் சேர்க்கவே இல்லை. மிளகாய் சேர்க்காதனால தான் நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து வேணும்னாலும் கூட நீங்கள் இந்த பொடியோட கூட நீங்கள் மிளகாய் வந்து போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு இதுமாரி கலந்துக்கலாம். நீங்கள் இது இப்போ நான் டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து உப்பு வந்து ஒரு எல்லா இடத்துலையும் கலர்ற மாரி பார்த்துக்குங்க. உப்பு போட்ட இடத்துல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு விட்டுட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிக்கும், உங்களுக்கு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். உப்பை வந்து கண்ணாப்பின்னா அங்கே இங்கேயும் போட்டு வச்சுட்டிங்கன்னா உப்பு ஒவ்வொரு இடத்துல படும், படாமல் இருக்கும். அதே போல் அந்த கொழுக்கட்டை இருக்குல்ல, அதுவும் வெந்துருச்சு. நல்லா தொட்டு பார்த்தீங்கன்னா வெந்திருக்கணும், அந்த மாரி இருக்கும். இந்த இனிப்பு இடியாப்பம் அப்புறம் கார இடியாப்பம் ரெண்டுமே வந்து நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுங்க. ரெண்டுமே வந்து வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ரேஷன் அரிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நல்லா குறைவான விலையில் நம்ம நல்ல இடியப்ப மாவை வந்து ரெடி பண்ண முடியும். உங்களை நீங்களே இடியப்ப மாவை ரெடி பண்ணி செய்யும் போது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கும்.